முதல் செய்தி, இப்போதான் அந்த துப்புரவு தொழிலாளர்களோட பிரச்சனை ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டு வந்துகிட்டு இருக்கு. ப பன்னெண்டு பதிமூணு நாள் பெரிய போராட்டம் நடத்தினாங்க, சென்னையே ஸ்தம்பித்ததுன்னுலாம் சொல்லலாம். துப்புரவு தொழிலாளர்களுக்காக பலரும் வந்து குரல்லாம் கொடுத்தாங்க. இப்போ செய்தி என்ன அப்படின்னா, மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஒரு நகராட்சி, அதில் ஒரு இருபத்தி நான்கு வார்டு இருக்கு. இருபத்தி நான்கு வார்டுங்கும்போது ஒரு கன்சிடரபிள் நகராட்சி தான் அது, ஒரு பெரிய நகராட்சி தான் சொல்லணும் அதை. அந்த ஏரியாவில் சுமார் ஒரு பதிமூன்று திருமண மண்டங்கள் இருக்கு, மண்டபங்கள். அது போக ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு சைவ அசைவ ஹோட்டல்கள் இருக்கு. இந்த கடையில் இருக்கக்கூடிய அந்த எச்சில் இலைகள், திருமண நாளில் நடக்கக்கூடிய சாப்பாடு போட்ட பிறகு எச்சில் இலை, அப்புறம் கடையிலேயே டே டு டே ஹோட்டலில் கூட்டம் கூடும். அந்த எச்சில் இலையை எடுப்பதற்கும் நகராட்சி ஊழியர்கள் பயன்படுத்தப்படுவாங்க. அவங்க கொண்டு போய் குப்பையை அள்ளி குப்பையை கொட்டிடுவாங்க. ஆனாலும் அந்த கடை உரிமையாளர்கள் அல்லது அந்த திருமணத்தை நடத்தக்கூடியவர்கள் அன்பின் அன்பின் காரணமாக ஒரு ஏதோ செலவுக்கு வச்சிங்கன்னு கொடுப்பாங்க. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, நகராட்சி கவுன்சிலர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஊழியர்களை ஒதுக்கிட்டு அவங்க சொந்தமாக கான்ட்ராக்ட்ல ஒரு லேபரை போட்டு அந்த காசெல்லாம் வாரி அடைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த நகராட்சி ஊழியர்களுக்கு ஒண்ணுமே கிடைக்கிறது இல்லை அப்படின்னு இவங்க போராட்டத்திலேயே இப்போ குச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு பாவப்பட்ட ஜனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்கள். இப்போ இது அதுலேயுமே கூட இவங்க வந்து நிரந்தரமான பணியாளர்கள் கிடையாது, ஏதோ அவங்க கான்ட்ராக்ட் லேபர்ஸ் தான் இருக்காங்க. நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு கல்யாணம் நடந்ததுன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் வந்து சாப்பிட்றாங்க. அந்த எச்சிலெல்லாம் எடுக்கிறப்ப இயல்புலேயே தோணலை, இவ்வளவு இதாக க்ளீன் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு எதாவது கொடுப்போன்னு. ஒன்று, அந்த மண்டபத்தின் சார்பாகவே அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்கல்ல, கல்யாணத்துக்கு வாடகைக்கு இது பண்ணுறப்ப இந்த கிளீனிங் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே சேர்த்து வாங்கிடுவாங்க போல இருக்கு, அவங்க அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க.
ஆமாம்,
இதை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க கவுன்சிலர். இது ஒரு சம்சுவஸ் அமௌண்ட் வரும் போல இருக்கு. நீங்கள் சொன்னது மாதிரி பதிமூணு கல்யாண மண்டபங்கள், அதில் சிறுசு பெருசு எவ்வளோன்னு தெரியல, ஐம்பது ஹோட்டல்கள், ஐம்பது ஹோட்டல்களில் டே டு டே பேசிஸு, இது வந்து சீசன் எப்பப்பெல்லாம் கல்யாணம் நடக்குது அது. இந்த காசை எதுக்குடா அவங்களுக்கு எடுத்து கொடுக்கிட்டு இதில் நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கவுன்சிலர்களே அவங்கவுங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய ஹோட்டல்கள் கல்யாண மண்டபத்தை பிரிச்சுப்பாங்க போல இருக்கு. அப்போ நம்ம சிட்டியில் பார்க்குறோம், அவன் லோனுங்கன்னெலாம் வாங்கி வீடு கட்டலாம் அப்படின்னு ஏற்கனவே அவன் இருந்த வீட்டை சின்னதாக ஒரு மாடிஃபை பண்ணி இன்னொரு ஃப்ளோர் கட்டலாம் அப்படிங்கிறப்ப ஜல்லி செங்கல் கம்பியெல்லாம் வந்து இறங்கின உடனே நீங்கள் உங்களுக்கு மேஸ்திரி இந்த கட்டுறதுக்கு இந்த குளத்தாள் இவங்கெல்லாம் வரத்துக்கு முன்னாலே முதல் முதலாக உங்கள் வீட்டுக்கு வருவது யாருன்னா அந்த பக்கத்தில் இந்த இந்த கவுன்சிலரு. அவருடைய எடுபடி வந்து பார்ப்பான். ஆமாண்ணே, அந்த தெருவில் மூணாவது தெருவில் இந்த கிராஸ் ஸ்ட்ரீட்டில் கம்பியெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க அப்படின்னா. உடனே இவர் வந்து நான் இது மாதிரி கட்டுறீங்கன்னு கேள்விப்பட்டேன், பார்த்து செஞ்சீங்க, அது என்னது இல்லை. அப்படி இல்லைன்னா என்னென்னா அதுக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கலாம் அடுத்த ஃப்ளோர் கட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் அவனுக்கு குடிநீர் இணைப்பு வருது, இபி கனெக்ஷன் வருது, இதெல்லாம் வந்து இவர் மனசு வைக்கணும். இல்லைன்னா அதுக்கு ஏதாவது இடைஞ்சல் கொடுப்பாங்க. இப்போ ஒரு வகையில் வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து பாவப்பட்டவங்களுக்கு அவங்களாவே கொடுக்குறாங்க கல்யாண மண்டபத்துலங்கிறப்ப, அதில் ஒருத்தர் நேர்மையாக இருக்கிறார், அவங்க பாவப்பட்டவங்க அவங்களுக்கு கொடுக்கணும், கவுன்சிலர் கேட்டதுக்கெல்லாம் நம்ம கொடுக்க முடியுமான்னு அவர் வந்து பரிதாபப்பட்டு நேர்மையாக செயல்பட்டாருன்னு வச்சுக்கோங்க, கல்யாண மண்டபமே அவரால் நடத்த முடியாது.
எதுக்கு
இபி கனெக்ஷன் இதெல்லாம் கட் பண்ணி விட்டுருவான். இதுக்கு பயந்துக்கிட்டு நம்ம எதுக்கு இது பண்ணணும், அவன் புண்ணியம்னு நினச்சி இந்த தூய்மை பணியாளருக்கு ஹெல்ப் பண்ணால் கூட இதை பண்ண விடாம கட்டாங்க இந்த கவுன்சிலர்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் நீங்கள் தான் சொன்னீங்க, தூய்மை பணியாளர்களுடைய போராட்டமே இப்போ தான் முடிவுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினஞ்சு நாள் நடந்த போராட்டம். கோர்ட்டு சொன்னதுனா சொன்னது தான் நேரம், உடனே அவங்கள நைட் ஒரு நைட்டாக அரெஸ்ட் பண்ணது. அதில் சில பேருக்கு அடிபட்டதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்காக பெரிய லெவலில் போராட்டத்தை முன்னெடுத்தது கம்யூனிஸ்ட் கட்சி தான் அப்படிங்கிறதாலும், இருந்தாலும் நாங்கள் கூட்டணியில் இருக்கோம். இதுக்காக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சு வெங்கடேசனாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் புது ஸ்ட்ராட்டஜி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போலீஸை ஃபுல்லாக திட்டுறாங்க, எவ்வளோ அத்து மீறி செயல்படுகிறார்கள் தெரியுமா காவலர்கள், இது வந்து காட்டாட்சி, அவர்களுடைய நிர்வாகம் வந்து காட்டாட்சி. காட்டாட்சின்னு வந்து ஸ்டாலின் சொல்றாருன்னு நீங்க முடிவு பண்ணக்கூடாது. காட்டாட்சி தர்பார் செய்யறது யாருன்னா போலீஸ் துறை. மதுரையில் அதே மாதிரி போரா போராடியவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு உடனே ஸ்டேட்மெண்ட் சு வெங்கடேசன் கொடுத்தார், போலீஸ் இதுதான், இதற்கு தான் காவல்துறை இருக்கிறதா அப்படின்னு. அதாவது காவல்துறை வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய எஸ்பி, அங்கங்கே இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர், இவங்கெல்லாம் அவங்களே முடிவு எடுத்துறது மாதிரியும், அதற்கு மேலே இருக்கக்கூடிய டிஜிபியோ இல்லை டி இந்த அரசுக்கு இதனால பிரச்சனை வரும்னு தெரிஞ்சா அந்த டிஜிபி வந்து ஏதோ முதல்வர்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்காமலே அவரே ஏதோ முடிவு எடுக்கிறது போலையும், கமிஷனர் அவர் பாட்டுக்கு முடிவு எடுக்கிறது போலையும் நினச்சிக்கிட்டு கம்யூனிஸ்டுகள் எப்படி பேசுறாங்கன்னு பார்க்குறோம். திருமாவளவன் தூய்மை பணியாளர்களுக்காக அவர் பேசுனதை நம்ம பார்க்குறோம். முதல் நாள் என்ன பேசுனா, முதலில் இந்த போராட்டமே தவறு, அது நிலையான அந்த வேலை வேணும்னு கேட்பதே தவறு, அதுவே சமூக நீதிக்கு எதிரானது, அந்த வேலையை அவங்க தான் செய்யணுமா, வேற யாரெல்லாம் செய்வாங்கன்னு இவர் எதிர்பார்க்க, அதுக்கு ஏதாவது ரெக்ரூட்மெண்ட்.
எதிரானது?
இப்போ அதுவே நீங்க நிரந்தரம்னு ஆனானு சொன்னா தானே ரெக்ரூட்மெண்ட்னு ஒன்று நடக்கும். அவருடைய இதுக்கே வரும், இது என்ன ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் அந்த வேலையை செய்ய வேண்டுமான்னு நியாயமான கேள்விதான். ஆனா உத்தரப்பிரதேசத்துல முற்பட்ட வகுப்பினர் கூட இந்த கர்மச்சாரி வேலையை செய்யறாங்கிறது இருக்கு. ஏன்னா காரணம் அது வந்து அரசு உத்தியோகம் பல இடங்கள் ஆக்கப்பட்டதுனாலதான். இந்த கோரிக்கை இங்க வச்சப்ப இதுக்கு பேசிட்டு இதுக்கு அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே அவர் மாத்தி பேசுனதை பாக்குறோம். டைம்ஸ் ஆஃப் இந்தியால மிக விரிவாக ஒரு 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 பேஜுக்கு ஒதுக்கி இருந்தாங்க. இந்த டெண்டர், கழிவறைகளை சுத்தப்படுத்துவதற்கான டெண்டர், அதிலேயே நானூறு கோடி எப்படி கைமாறுது. ஒரு சிட்டிக்கு பெரிய பெரிய மல்டிநேஷனல் கம்பெனியே அந்த மெயின்டெனன்ஸுக்கு வந்து ஐம்பது ரூபா தான் ஒதுக்கும் பொழுது இவங்க நூற்றி இருபது ரூபா ஒதுக்கி அந்த அளவுக்கு எஸ்கலேட் பண்ணி டெண்டர் ஒதுக்கி அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். இந்த ஆட்சி வந்த உடனே ஜூனியர் உடனே இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு வந்து என்னன்னா, அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் பிறகு அவங்கெல்லாம் மறுத்தாங்க. அதில் என்ன குற்றச்சாட்டுனா, அந்த ஏரியாக்களை எம்எல்ஏக்கள் அவங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய இலவச கழிவறைக்கு அதை மெயின்டெனன்ஸுக்கு தனியாருக்கு விடுறதுல அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பைசா பார்க்கறதுக்கான ஏற்பாடு, அதில் கமிஷன் அந்த ஆஃபீஸுக்கு கிடைச்சது. எம்எல்ஏ இதுலலாம் காசு வாங்கியிருக்க மாட்டாங்க, ஆனால் அவர்களுக்கு கீழே இருக்கிறவங்க சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வேலையாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாங்க. பிறகு அதை பல எம்எல்ஏக்கள் மறுத்தாங்க. ஆனால் கிரவுண்ட் ரிப்போர்ட்ல அதெல்லாம் நடந்தது அப்படின்லாம் ஜூனியர் உடன்லாம் எழுதியிருந்தது. இந்த கவுன்சிலர்களை பற்றி சொல்லும் பொழுது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு இந்த ஜிசிசி, அதாவது கிரேட்டர் சென்னை அவங்களுடைய ஒரு கார்பரேஷனுடைய ஒரு மீட்டிங் நடக்குது.
கார்பரேஷன்
அப்பொழுது கமிஷனராக ககன்தீப் சிங் பேடி இருக்காரு. என்ன குற்றச்சாட்டுனா, பல சாலைகள் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணாம இருக்குது, அங்க எங்க குண்டும் குழியுமா இருக்கு, மெயின்டெனன்ஸ் அந்த கான்ட்ராக்டர் தானே திரும்ப செய்யணும், நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த கான்ட்ராக்டர்லாம் அழைச்சிட்டு வந்து ஒரு மீட்டிங் போடுறாரு. போட்ட உடனே அவங்க சொன்ன ஒரே குற்றம், நாங்கள் எத்தனை பேருக்கு தான் கட்டிங் கொடுப்போம், ஏற்கனவே இருந்த ஆட்சியில அங்க இருக்கிறவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் அழுகணுமோ அழுதாச்சு, இப்போ வந்து இவங்க ஆளுங்கட்சி அவங்களுக்கு வேண்டப்பட்ட கவுன்சிலர்கள் எங்களுக்கு அதுக்கும் கட்டிங் வேணும் அப்படிங்கன்னா நாங்கள் எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும், ஏற்கனவே தான் காசு எவ்வளோ பர்சன்டேஜ் நீங்கள் கேட்டீங்களா எல்லாம் கொடுத்தாச்சு அப்படிங்கிறப்ப அவர் அப்படியே கையை பிசைகிறார். ஒரு கமிஷனருக்கு முன்னாலேயே எல்லாரும் இந்த குற்றச்சாட்டை சொன்ன உடனே அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நல்ல காலமாக அவர் கமிஷனர்லேருந்து கிளம்பிட்டாருன்னு வச்சுங்க. இந்த அளவுக்கு. இப்போ இன்னைக்கு தினமலர்ல ஒரு செய்தி பார்த்தேன். அதாவது இந்த கான்ட்ராக்ட் ஒர்க்கு, இந்த தூய்மை பணியாளர்கள், இந்த இதெல்லாம் எப்படி இந்த நிர்வாகம் செய்கிறது இந்த திராவிட மாடல் அப்படின்னு ஒரே பேஜில் ரெண்டு செய்தி. ஒன்று வந்து என்னன்னா, கூட்டுறவு சங்கமா, தமிழக அரசு கூட்டுறவு சங்கம் அவங்க புதுசாக என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, விவசாயிகளிடமிருந்து நேரடியாக நிலக்கடலையை வாங்கி அதை தரம் பிரித்து அதில் வந்து இதெல்லாம் செக்கிலெல்லாம் ஆட்டி எண்ணெய் தயாரிக்க போகிறார்கள். நல்லெண்ணெயெல்லாம் அவங்க வாங்கி இந்த பாமாயில வந்து ரேஷனில் ரொம்ப அற்புதமாக <laughs> டிஸ்பேச் பண்ணிட்டாங்க, அவங்க டெலிவரி பண்ணிட்டாங்க. அடுத்தது இவங்க இதை பண்ண போறாங்க. இது வந்து அரசு எடுத்துட்டு அரசுடைய கூட்டுறவு செய்ய போகுது. அடுத்த அதே பேஜில் பக்கத்துல ஒரு செய்தி இருந்திருக்கு. அது என்னன்னா, ஏற்கனவே கோவையில சக்சஸ்ஃபுல்லா டெண்டர் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, குடிநீர் விநியோகத்தை தனியாருக்கு கொடுக்குறாங்களாம்.
குடிநீர் விநியோகத்தை தனி
குடிநீர் விநியோகத்தை தனியார் டெண்டர் இது, இதை வந்து விரிவுபடுத்துறதுக்காக சேலம் இந்த பகுதியெல்லாம் கொண்டு வரதுக்கு முடிவு பண்றோம் அப்படின்னு. இவங்க தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும், விவசாயிக்கு வரக்கூடிய நீர், நிலத்தடி நீரை பயன்படுத்த அதற்கு மீட்டர் வைக்கப்படுகிறார்கள். மோடி அரசு விவசாயிகளின் ரத்தத்தை உரிகிறது, நீர் அந்த நீர் செலவழித்து வைத்து அதற்காக வரி போடுகிறது, என்னென்னலாம் பேசுறாங்க. இல்ல செய்யாததா இவங்க என்னென்னலாம் பேசுறாங்க. இப்ப இந்த தனியார்ட்ட குடிநீர் விநியோகத்தை கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, அந்த பைப் லைன் எல்லாம் கவர்மெண்ட் பண்ணிடும். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம் இருக்குது, ஜல்ஜீவன்.
ஸ்கீம்ல வந்து ஜல்ஜீவன்ல வந்து
இப்ப தனியார் என்ன மெயின்டெனன்ஸுக்கு மட்டுமா?
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் இவங்களே டெவலப் பண்ணிடுவாங்க. அப்படின்னா இதுல என்ன கட்டிங் இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிறது நம்மளை போன்ற ஒரு சாமானியனுக்கு எழக்கூடிய கேள்வி. இதற்கு இந்த அரசு என்ன பதில் சொல்ல போகிறதுன்னு தெரியல. அதுக்கு தலைப்பு அழகாக தினமலர் பண்ணுங்க, ஒரு எச்சில் இலையிலேயே காசு பார்க்கக்கூடிய கவுன்சிலர்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த பாவப்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு என்ன இந்த கவர்மெண்ட் ஏன் அவங்க மீது இவ்வளவு வெறி கொண்டு இருக்குதுன்னு தெரியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி, கண்ணகி நகர்ல ஒரு அம்மா இறங்கி போயிருக்காங்க.
ஒரு அம்மா இறந்துருக்காங்க.
அறப்போர் இயக்கம் சரியாக மார்ச் மாசம் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. பல இடங்கள்ல மின்சார கேபிள் எப்படி இருக்கு பாருங்கன்னு அவங்க வந்து கிரவுண்ட் ரிப்போர்ட் எடுத்து ஒன்று போட்டிருக்காங்க. அந்த அறப்போர் இயக்கம் சொன்ன அந்த ஒரு விஷயத்தை எடுத்து முன் அதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தா இப்ப இது போல ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்காதுல்ல. இப்போ உடனே என்ன பண்ணிட்டாங்க, தனியார் அமைப்பு அது ஒரு பத்து லட்சம், கவர்மெண்ட் ஒரு பத்து லட்சம், இருபது லட்சம் கொடுத்தா அந்த உயிர் வந்துருமா அவன் அப்படின்லாம் சொன்ன அவங்க ஹஸ்பண்டு தான் பெட் ரிட்டனா இருக்காரு.
வீட்டிலேருந்து ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுக்குறதாகவும் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க.
ஒரே ஒரு பிரெட் வின்னர் இந்த அம்மா மட்டும்தான், சின்ன குழந்தைங்கள் இருக்கு. அதாவது காசு கொடுத்துட்டா எல்லாம் மூடி மறைக்கலாம் அப்படின்னு இந்த அரசு நினைக்கிறது. மிக கொடூரமான ஒரு சிந்தனையில இந்த திராவிட மாடல் ஆட்சி செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அவங்களுடைய நிர்வாகம் அப்படித்தான் இருக்கிறதுன்னு இந்த செய்தி காட்டு.